ரொம்ப ஆபத்தான கட்டத்தில் இருந்திருக்கிறான் மருத்துவம் பார்த்தருடைய பாதுகாப்பாக அந்த குழந்தையுடைய தகப்பானாரு அந்த மருத்துவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மருத்துவருடைய பெயரை தன்னுடைய குழந்தைக்கு சூட்டினார் மருத்துவர் முஸ்லிம் மருத்துவர் முஸ்லிம் பிறந்த குழந்தை இந்து அந்த இந்து குழந்தைக்கு முஸ்லீமுடைய பெயரை சூட்டினார் எல்லா ரிகார்ட்லையும் முஸ்லீமுடைய பெயர் தான் இருக்கு ஆனால் பிறப்பாடு எந்து வளர்ப்பாடு எந்து அவர் ஒரு இந்து எனவே இந்து அறநுடைய துறைக்கு ஒரு இந்துவை தான் அரசாங்கம் அதிகாரிய போடுற நாம என்ன கேட்கிறோம் சொன்னா ஹெச் ராஜாவை போன்றவர்களை பார்த்து நாம கேட்கிறோம் இந்து அறநுடைய துறைக்கு முஸ்லிமுடைய பெயர் சூட்டப்பட்ட ஒரு இந்துவை போடுவதையே உங்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அதற்காக போராட்டத்தை முன்னெடுப்பு முன்னெடுக்கிறீர்கள் என்று சொன்னால் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு சொந்தமான வக்ஃபு சொத்துக்களை நிர்வாகம் செய்வதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் ஒவ்வொரு மாநிலத்திலேயும் துறை சார்ந்து இரண்டு வேறு சமுதாயத்தவர்களை நீக்கி மெய் வைக்கலாம் என்று சொன்னால் உங்களுக்கு வந்தால் தக்காளி சா என்னால் அதை ஜீரணிக்க முடியவில்லை என்று சொன்னால் அப்ப எங்களுக்கு அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வருகிற பொழுது நாங்கள் எவ்வாறு சட்டத்தில் கொண்டு வந்த பல விஷயங்கள் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு பாதகமாக இருக்கிறது இஸ்லாமிய சொத்து

நாம் மீண்டும் சொல்லிக் கொள்கிறோம் வந்துவிட்டால் வெற்றி பெறாமல் திரும்ப மாட்டார்கள் அடுத்ததாக திருச்சி மாவட்ட ஜமாத்மா மாசபையின் துணைத் தலைவர் மரியாதைக்குரிய மொலானா முகமது மொரானா முகமது ஷரீப் யூசுஃபி அசரத் அவர்கள் இப்பொழுது கண்ணன உரை நிகழ்த்துவார்கள் மகதிப்புற இன்னும் கூட்டம் அதிகமாக சேரு சொல்லி இருக்கிறோம் சேரு வந்துகிட்டு இருக்கு இன்ஷா அல்லாஹ் எனவே ஆங்காங்கே இருக்கக்கூடியவர்கள் சேரு வந்தவுடன் நாற்காலில் அமருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ள முடியாது அசாலாமு அழைகும் அரஹமதுல்லா الحمد لله كفى والصلاة والسلام على من استفى أما بعد فقد قال الله سبحانه تعالى في محكم التنزيل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أقملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم لا طاعة لمخلوق لمعصية الخالق சதப ரசூ சங்கைக்குரிய இவ்விழாவின் தலைவர் அவர்களே பெருமக்களே திருத்த சட்டத்தை திருப்பி பெற வேண்டும் என்பதற்காக கண்ணுக்கு எட்டிய தூரம் திரளாது வருகை தந்திருக்கக்கூடிய சமுதாயத்தின் உயிர் நாடிகளான

நம்மளை வீழ வைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற சமூகத்தை ஓரம் கட்டி அப்புறப்படுத்துவானா அருமையானவர்களே அல்லாஹுரப்புல் ஆலமீன் திருக்குறானில் ஒரு அற்புதமான வசனத்தை சொல்லுகிறான் பெருமானார் சல்லாஹு அழகிவ செல்லவர்கள் தங்களது இறுதி ஹஜ்ஜில் இருக்கின்ற பொழுது அரபாவுடைய மைதானத்தில் உலக மகாநாட்டை ஒன்று கூட்டி ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபித்தோழர்களை ஒன்று கூட்டி அவர்களின் முன்னிலையில் பெருமானார் பேசுகிற பொழுது இவ்வசனம் பெருமானாருக்கு அருளப்படுகிறது இன்றைய நாளில் அல் யோமல் துலக்கும் தீனக்கும் உங்களுடைய மார்க்கம் இன்று முழுமைப்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது மார்க்கம்

அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் அல்லாஹுவால் பூர்த்தி செய்து கொடுக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் அப்ப இஸ்லாம் என்ற இந்த சட்டம் அல்லாஹுவால் முழுமைப்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை இறைமறை சொல்லுகிறது இந்த சட்டத்தில் எந்த திருத்தமும் மாற்றமும் செய்வதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் சொந்த மார்க்கத்தின் சட்டத்தில் மாற்றி அமைப்பதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை அல்லாஹூடைய சட்டம் அல்லாஹூடைய சட்டத்தில் அங்க இங்கு குறை இருக்கிறது என்று கூறுவதற்கோ யோசிப்பதற்கோ யாருக்கும் அல்ல உரிமை கொடுக்கவில்லை இறை மார்க்கத்தில் குறை கிளம்பிய இந்த கூட்டத்தினர்கள் இறைவனுக்காக வழங்கப்பட்ட சொத்து வப்பு சொத்து என்பது நமது முன்னோர்கள் பெருமானார் பெருமானாறு செல்லல்லாக அலைவசல்லாம் காட்டி தந்த புனிதமான வழி இந்த வக்கு சொத்து இந்த வக்பு சொத்துக்கு முதல் வழிபோலிய நபி என்று சொன்னால் பெருமானார் செல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் இதா மாத்தல் இன்சானு இன்பத்த அமலுகு ஒரு மனிதன் இறந்து போய்விட்டால் அவனுடைய எல்லா செயல்பாடுகளும் முடிக்கப்பட்டு விடுகிறது மூன்று நபர்களை தவிர அதில் ஒருவர் இல்லாமின் சதக்கத்தின் ஜாரியா நிரந்தரமான தர்மத்தை யார் செய்து வைத்துட்டு போயிருக்கிறாரோ அவர் இறந்து போனாலும் அவருடைய நன்மையின் ஏடு மூடப்படுவதில்லை என்று நபி அவர்கள் சொன்னார்கள் இந்த அதிசை அடிப்படையாக வைத்து நமது முன்னோர்கள் ஹலாலான முறையில் சம்பாதித்த தங்களது சொத்துக்களை வேறு யாருக்கு கொடுக்கவில்லை அவர்கள் வகுப்பு செய்யவில்லை பரிசுத்தமான பொருளை உழைத்து வேர்வை சிந்தி சம்பாதித்த சொத்துக்களை அல்லார் வேண்டி வக்குவு செய்த அந்த சொத்துக்கள் பல கோடி கோடியாக இருக்கிறது இந்தியாவில் உலக நாடுகளில் எந்த நாட்டிலும் இஸ்லாமிய நாடுகள் நாடுகள் இருக்கிறது செய்யப்படாத இந்த இந்த இந்தியாவில் செய்யப்பட்டிருக்கிறது நம்முடைய முன்னோர்கள் கோடி கோடியாக செய்திருக்கிறார்கள் இவ்வளவு சொத்துக்களை பார்த்த இவர்களுக்கு மனசு பொருட்கள் ஊராவு கோடிய உமாத்தியா ஓதுறதுக்கு போட்ட சட்டம் தான் திட்டம் தான் இந்த ஏப்ரல் மாதத்தில் இவர்கள் செய்த சதி செயல்கள் ஒரு உண்மையான ரோஷம் உள்ளவன் ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவன் உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற உணர்வும் நச்சிந்தனையும் உள்ளவன் யாரும் அடுத்தவன் சொல்றதுக்கு ஆசைப்பட மாட்டான் அப்படி ஒரு சொத்துக்கு ஆசைப்படுகிறான் என்று சொன்னால் மனித பிறவியில் மிருகமாக இருக்க வேண்டும் உழைத்து உண்பதை அருமையானவர்களே ஒரு சிறுபான்மை சமூகமாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய சமூக மக்கள் தங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய இஸ்லாமியர்கள் தலை நிமிர்ந்து வாழணும் கல்வியில் போக வேண்டும் யாரிடத்திலும் கையேந்தி விட கூடாது என்பதற்காக தங்களது சொத்துக்களை கொடுத்தார்கள் நாம் கொடுத்து பழக்கப்படவில்லை நாம் நீதியோடு இன்னொரு இன்னொருத்தரின் சொத்தை திருடி பழக்கப்படவில்லை திருட்டு என்பது எங்கள் ரத்தத்தில் ஊறியதல்ல திருட்டு திருடக்கூடியவர்களை இனம் காட்ட வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் செங்கனிற்கு அல்லாஹ்வின் நல்லடியார்களே எனவே இந்த மார்க்கம் முழுமையானது இதில் கருத்து சொல்வதற்கோ இது சரியில்லை என்று மாற்றி அமைப்பதற்கோ இறை சட்டத்தை மாற்றுகின்ற உரிமையை அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கவில்லை லட்சோப லட்ச உலமாக்கல் முஸ்திகள் எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து இந்த சட்டத்தை மாற்றணும்னால் அவங்களுக்கு முடியாது நீங்க என்ன இந்த படித்தவர்கள் அமர்ந்து இதை மாற்றணும் என்றால் முடியாது திருகுரானில் இருந்து பதினான்கு நூற்றாண்டுகளை தாண்டி நிற்கிறோம் ஒரு புள்ளி மாற்றப்படாமல் நாம் வைத்திருக்கக்கூடிய பரிசுத்தமான வேதம் தான் அல் குரான் அந்த குரான் தான் நமக்கு இதை சொல்லி தருகிறது அருமையான பெருமக்களே இரண்டாவதாக அல்லாஹ் அப்புல் ஆலமீனுடைய சட்டத்தில் எப்படி மாற்றம் செய்ய முடியாதோ அந்த சொத்தை எடுக்கவும் முடியாது அந்த சொத்தை யாரும் யாரும் எடுக்க முடியாது பெருமானார் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தில்ல தைரியமா நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறார்கள் இந்த உலகத்தின் கடைக்கோடியில் நீங்கள் வாழ்ந்தாலும் உங்களோட சொத்தை ஒருவன் அபகரிக்க முற்படுமே முற்படுவானே ஆனார் உங்களுடைய சொத்தை ஒருவன் எடுக்க முற்படுவானே அவனோடு நீங்கள் போரிடுங்கள் சண்டையிடுங்கள் உங்களுடைய சொத்தை நீங்கள் மீட்டிக் என்று நபிகள் நாயகம் சல்லா அலே சல்லாம் அவர்கள் சொன்னார்கள் மண்கூத்தில தூண மாளிகை பகுவ ஷகிதும் தன் சொத்தை தன்னுடைய பொருளாதாரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக யார் போராடி இறக்கிறானோ

எங்களுடைய மனைவி மரியாதையை பாதுகாப்பது எங்களின் மக்களின் மரியாதையை பாதுகாப்பது தார்மீகமான கடமை அங்கே பொங்கி எழுவது ரோஷப்படுவது என்பது ஆன்மகனுக்கு உள்ள அழகாகும் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நபி அவர்கள் சொன்னார்கள் உங்களுடைய சொத்தை ஒருத்தன் எடுக்க வந்தால் அந்த நேரத்தில் நீங்கள் சண்டை போடுங்கள் நீங்கள் உயிரிழந்தால் நீங்கள் ஷகீத் அவன் செத்தால் அவன் நறுகம் நபி சொல்லு அலஹி வசல்ல அருமையானவர்களே நம் சொத்துக்கே இப்படி என்றால் அல்லா கூடிய சொத்தை எடுக்க வருகிறான் என்று சொன்னால் அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் அவனுக்கு எவ்வளவு நெஞ்சு உறுதி இருக்கும் ரப்பு இப்படிப்பட்டவர்களை சும்மா விட மாட்டான் அரசு அன்று கேட்கும் தெய்வம் நின்று கேட்கும் என்று சொன்னார்கள் இல்லை இதை மாத்தி போடுங்கள் அரசு நின்று கேட்கும் தெய்வம் அன்று கேட்கும் பல பிரச்சனைகளை நாம் சந்தித்து தான் வருகிறோம் இந்த நாட்டின் துவக்கத்தில் இருந்த இந்த உலகத்தின் துவக்கத்தில் இருந்து பிரச்சனைகளோடு வாழக்கூடியவர்கள் தான் நாம் பிரச்சனைகளை தாண்டித்தான் வந்திருக்கிறோம் சகோதரர்களே பதிரை சந்தித்து இருக்கிற நாம் உகதை சந்தித்து இருக்கிற நாம் அதே போன்று கந்தகை சந்தித்து இருக்கிற நாம் இப்படி பன்னூற்று கணக்கான போர்க்களங்களைத் தாண்டித்தான் வந்திருக்கிறோம் யாருக்கும் அடிமைப்பட்டு வாழ்வது இஸ்லாமிய மரதம் அல்ல இஸ்லாமியனுடைய சிந்தனையும் அல்ல எங்கள் உரிமை அது அனசுக்கப்படுகிறவொழுது அதில் எதிர்கொண்டு எழக்கூடிய பண்பும் இஸ்லாமிய சகோதரர்கள் எனவே இந்த இந்த திருத்த சட்டம் இருக்கிறது அல்லவா அது உங்க வீட்டு சட்டத்தை நீங்க திருத்திக் கொள்ளுங்கள் எங்க வீட்டு சட்டத்தை நீங்க உங்களை யாரு சொன்னா

போராடி அவர்கள் சட்டத்தை பல்லாயிரம் மசிதுகளை இழக்க வேண்டியது வரும் அவர்கள் சொன்ன மாதிரி ரெண்டு பேர் வருவார்கள் இந்த பள்ளிவாசலுக்கு இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனையே இந்தியாவில் இல்லை பள்ளிவாசலுக்குள்ள வந்து இந்த பள்ளிவாசலுக்கு கீழே சிவன் அந்த இது இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நாம போய் அவங்கயாவது சொல்லி இருக்கிறோமா நீங்க சொல்லுங்க இந்திய வரலாறு எந்த கோயிலுக்குள்ளையாவது போய் இதுக்குள்ள எங்கால் தொழுக வச்சான்னு சொல்லி இருக்கிறோமா இல்லையே சகோதரர்கள் எங்க சொத்து சொல்லி இருக்கிறோமா இல்லையே நாம் அப்படி பிறகு சொத்துக்கு ஆசைப்படவில்லையே ஏன் நம்ம சொத்துக்கு மட்டும் இவர்களுக்கு இவ்வளவு ஆசை பிறக்கிறது நம்முடைய நம்முடைய முதுகெலும்பை ஒடிப்பதற்காக பொருளாதார நசுக்கினால் இஸ்லாமியர்களை விடலாம் என்று நினைக்கிறார்கள் சத்தியமாக முடியாது ஏன் என்றால் நூறுகி வளவு கைகள் காப்பிரோன் இறைவனை நிராகரிப்பவர்கள் என்ன முயன்றாலும் அல்லாஹு தன்னுடைய பேரொலியை அல்லாஹ் எனவே என்பதாக இறைகிறான் எதிர்ப்பு சட்டத்தை நாம் முழுமையாக போராட வேண்டும் இதற்காக வேண்டி குரல் கொடுத்து அல்ல நமக்கு மீட்டி தருவானாக நம்முடைய சொத்தை யாரெல்லாம் அபகரிக்க நினைக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களின் சிந்தனையில் குழப்பத்தை உருவாக்குவானாக இந்த கும்பலை அல்லாஹ் களைத்து விடுவானாக பிரார்த்தித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் அனில் அஹ்து இல்லா இரம்பில் ஆலமி